மட்டனே போடாமல் மட்டன் குழம்பு வித்தின் டுவெண்ட்டி மினிட்ஸில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
Hi, this is Saranya. Welcome to our channel Kitchen in the Dark. In the kitchen of equality, blindness doesn't dim the flavor. இன்னைக்கு நம்ம ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளான டேஸ்டியான ஒரு குருமா ரெசிபி தான் செஞ்சு பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை ஆன் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மள வீடியோவோட நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்க கொடுக்குற சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாமே எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ரெசிபிக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் இங்க ஷோ பண்ணியாச்சு. இதோட அளவுகள் எல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே பார்க்கலாம். இப்ப நம்ம ஸ்டவ்வோட நேவிகேஷன் கீயை ரைட் டு லெஃப்ட் ஸ்கையை பார்த்து கொண்டு வந்து அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்ப நான் ஒரு இரும்பு கடாய் சின்னதா ஒன்னு பிளேஸ் பண்ணிக்கிட்டேன். வடைச்சட்டி ஹீட் ஆயிடுச்சு. இப்ப நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்ப நான் மூணு கிராம்பு மூணு ஏலக்காய் போட்டிருக்கேன்.
அரை டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் முந்திரி குருணை.
முந்திரியும் கசகசாவும் ஓரளவு பொரிஞ்சு வந்துருச்சு.
இப்போ நம்ம உரிச்சு வச்ச சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி போட்டுக்கிறோம்.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளி குட்டி குட்டியா வெட்டி வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எதுக்காக வதக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இது ஒரு பேஸ்டா அரைக்க போறோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி நல்லா அரோமா வருது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜ்ல நான் தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு சில்லு துருவி வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துட்டேன். அதையும் சேர்த்து அந்த கடாயோட ஹீட்லயே நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இது ஆறட்டும், அரைச்சிக்கலாம் ஒரு பேஸ்டா. இப்ப நம்ம அடுப்பை ஆன் பண்ணி குழம்ப தாளிச்சுக்கலாம். இப்ப நம்ம குழம்ப தாளிக்க போறோம். வதக்குன மசாலா எல்லாம் ஆறிட்டு இருக்கு. குக்கர் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்ப நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு முப்பதுல இருந்து நாற்பது எம்எல் ஆயில். ரெண்டு பிரிஞ்சி இலைய உள்ள சேர்த்துக்கலாம். அடுத்ததா கொஞ்சமா கல்பாசி, கொஞ்சமா ஸ்டார் அனஸ். ஸ்டார் அனஸ் ஒரு பூல பாதி போட்டிருக்கேன். நாலு துண்டு பட்டை. கரம் மசாலாலாம் பொரிஞ்சிருச்சு. இப்ப நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் ஸ்லைஸா வெட்டி வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்ப நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வதங்கணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வதங்கி நல்லா அரோமா வருது. இப்போ நம்ம பட்டாணி சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் பட்டாணி நல்லா நைட் ஃபுல்லா ஊற வச்சு நல்லா வடிச்சு எடுத்திருக்கேன். நான் வேக வைக்கல, நல்லா வதக்கிக்கலாம். பட்டாணி கூட நம்ம மீடியம் சைஸா ரெண்டு தக்காளி ஸ்லைஸ் ஸ்லைஸா வெட்டி வச்சுக்கோம், அதை உள்ள சேர்த்தோம். எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம பட்டாணி தக்காளி எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுட்டு இருக்கோம். இது கூடவே மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ
ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன்.
ரெண்டு டீஸ்பூன் மட்டன் மசாலா, ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கலருக்காக மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை. பட்டாணி கூட மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அறநூறு எம்எல் தண்ணி ஊற்றிருக்கேன்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்குவோம்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த விழுத உள்ள சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்ப குக்கர் மூடியை போட்டு மூடிக்கலாம். விசில் சேர்த்தாச்சு. ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அஞ்சு விசில் வந்து ஸ்டீம் எல்லாம் அடங்கிடுச்சு. எப்படி இருக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கலாம். நல்ல வாசம் வருது. நல்ல மட்டன் ஸ்மெல் சூப்பரா வருது. இதுக்கு மேல கொத்தமல்லி தூவிக்கலாம். கம கமன்னு மட்டன் குருமா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுறேன்.
நான்வெஜ் பிரியர்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட முடியாத டயத்துல இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க. நான்வெஜ்ஜை மிஸ் பண்ணவே மாட்டீங்க. நீங்க செஞ்சதுக்கு அப்புறமா பக்கத்து வீட்டுக்காரங்களாம் உங்க வீட்டு கதவை தட்டி கேட்கலன்னா என்னன்னு என்னைய கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய்.